தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய நாளிலும் ரூத் சரித்திரத்தின் புஸ்தகத்தில் மூன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனத்தை வாசிக்கும் போது, இப்போதும் மகளே பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன். இந்த வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறதான ஒரு வார்த்தை. ஏன் ரூத்தை பார்த்து பயப்படாதே என்று ஒரு போவாஸ் சொல்லுகிறார்? அப்படிப்பட்ட ஒரு கிருபை ரூத்துக்கு எப்படி கிடைத்தது என்று நாம் பார்க்கும்போது, ரூத் ஒரு மோவாபிய பெண்மணியா இருக்கிறார். பெத்லகேமிலே பஞ்சத்தின் நிமித்தமா எலிமெலேக்கும் நகோமியும் மோவாபுக்கு சென்று தன் இரண்டு பிள்ளைகளுக்கும் மோவாபிலே திருமணம் முடிக்கிறார்கள். மோவாபிய பெண்மணியாகிய ரூத் தன் கணவன் இறந்த பிறகும் கூட தன் மாமியாரை விடாமல் அவர் பற்றி கொள்கிறார். ஆனால் இந்த மோவாபியர் தேவனால் சபிக்கப்பட்டவர்கள். ஏன் இந்த மோவாபியரை ஏன் தேவன் சபித்தார்? மோவாபியர் யார் என்றால், லோத்துவுக்கும் அவருடைய மூத்த குமாரத்திக்கு பிறந்த மகன்தான் மோவாப். அவன்தான் மோவாபியருக்கு தகப்பனா இருக்கிறார். இந்த மோவாபியர்கள் தொடர்ந்து நியாயாதிபதிகளின் காலத்திலுமாய் கூட இஸ்ரவேலை எதிர்த்து யுத்தம் பண்ணுகிறவர்களாகவே அவர்கள் இருக்கிறார்கள். ஏன் மோவாபியருக்கும் இஸ்ரவேலருக்கும் யுத்தம்? ஏன் மோவாபியர் சபிக்கப்பட்டார்கள் என்றால், இந்த மோவாபியர்கள் அருவருப்பான காமேசு என்கிற விக்கிரகத்தை வணங்குகிறவர்களாய் இருந்ததினால் தேவன் அவர்களை சபித்தார். அப்படிப்பட்ட சபிக்கப்பட்ட இனத்திலிருந்து வந்த ஒரு பெண் தான் ரூத். ஆனால் அவள் பெத்லகேமுக்கு வர வேண்டும் என்பது தேவ திட்டமாய் இருந்தபடியினால் அந்த மாமியார் இடத்துல, நகோமியின் இடத்துல அவர் சொல்லும் பொழுது, உன் ஜனம் என் ஜனம் என்றும் உன் தேவன் என் தேவன் என்றும் அவர் சொல்லுகிறதை நாம் காண்கிறோம். இந்த இப்படிப்பட்ட நற்குணத்தை எல்லாம் அறிந்து கொண்ட போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறார், உன்னை பற்றியும் உன் குணத்தை பற்றி நான் அறிந்திருக்கிறேன், நீ குணசாலி என்பதை நான் அறிவேன், ஆகவே நீ பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று போவாஸ் ரூத்தை பார்த்து சொல்கிறார். இன்றைய நாளில் கூட நாம் எப்படிப்பட்ட பின்னணியிலிருந்து வந்தவர்களாய் இருந்தாலும், அல்லது நம்மிடத்துல எப்படிப்பட்ட சாபங்கள், நம்முடைய பரம்பரை சாபங்கள் எதுவாய் இருந்தாலும், நாம் அவைகளை விட்டு தேவனை நம்பி தேவனை சார்ந்து இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் நாம் வரும்பொழுது, ரூத் ரெண்டு பன்னிரெண்டாம் அந்த வசனத்திலே வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புற தேசத்திலிருந்து பெத்லகேமுக்கு வந்தவள் ரூத், வேலைக்காரியாகவே வாழ்ந்தவள் ரூத். ஆனால் பெரிய அதிபதியாகிய போவாசை மணந்து கொண்டதோடு மாத்திரம் அல்லாமல் அவள் தேவனை நம்பி வந்ததினால், மோவாபை விட்டு வந்ததினால் கிறிஸ்துவின் வம்ச வரலாற்றில் இடம் பெறுகிறதான மிகப்பெரிய பாக்கியத்தை அவள் பெற்றுக் கொள்கிறார். ஆகவே இந்த நாளிலுமாய் கூட அவருடைய சட்டைகளின் கீழ் அடைக்கலமாய் நாம் வந்துவிட்டோம் என்றால், சகலத்தையும் விட்டுவிட்டு அவரை நாம் பற்றி கொள்வோம் என்றால், அன்றைக்கு ரூத்தை பார்த்து பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்ற வார்த்தை கடந்து வந்தது. இன்றைக்கும் நாம் அவரை நம்பி அவர் செட்டைகளின் கீழ் வரும்பொழுது நம்மையும் பார்த்து பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று சொல்லுகிற கர்த்தரை நோக்கி நம் கண்களை மூடி செபிப்போம். எங்களை நேசிக்கிறதான எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாளிலுமாய் கூட ஆண்டவரே ரூத்தை குறித்த சில காரியங்களை நாங்கள் தியானித்தோம். நாங்களும் கூட ஆண்டவரே எப்படிப்பட்ட சூழ்நிலையில இருந்து நாங்கள் வந்திருக்கிறோம் என்பதை நீர் அறிந்திருக்கிறீர். எங்களை அழைத்தவர் உண்மை உள்ளவர். அழைத்த தேவனுக்கு உண்மை உள்ளவர்களாய் நாங்கள் விட்டு வந்ததை திரும்பி பார்க்காதபடிக்கு உம்மை உறுதியாய் பற்றி உம்முடைய செட்டைகளின் கீழே நாங்கள் அடைக்கலமாய் இருக்கும் பொழுது நிறைவான பலனை கொடுக்கிற கர்த்தர் இதை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரோடும் இந்த வார்த்தை கடந்து செல்லட்டும். பயப்படாதே, உனக்கு வேண்டியபடியெல்லாம் செய்வேன் என்று இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் தைரியப்படுத்தி நிறைவான பலனை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டுமாய் இயேசுவின் மூலமாய் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.